வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். 2025ஆம் ஆண்டில் இதுவரை 96 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு, 50 பேர் உயிரிழப்பு. 15 உயிர்களை பறித்த விபத்தின் பேருந்து குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். இறுதி அஞ்சலி செலுத்த தங்காலை நகர சபைக்கு சென்ற பிரதமர். இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக 4 பெண் டிஐஜிகள் நியமனம். தொடர்வன இலங்கை செய்திகள். கடந்த 24 மணி நேரத்தில் இலங்கையின் பல பகுதிகளில் நடந்த 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். இதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் இதுவரை நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் மொத்த எண்ணிக்கை 96ஆக உயர்ந்துள்ளது. இவற்றில் 50 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 53 பேர் காயமடைந்துள்ளனர். கிராண்ட் பாஸ் துப்பாக்கிச் சூடு. கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த முதல் துப்பாக்கிச் சூடு நேற்றிரவு 11:45 மணியளவில் கிராண்ட் பாஸ் மகாவத்த கடிகார கோபுரம் அருகே நடைபெற்றுள்ளது. இதில் 26 வயதான கேசான் சலிந்த புஷ்பகுமார உயிரிழந்துள்ளார். பஞ்சிகாவத்த துப்பாக்கிச்சூடு. இதற்கு சற்று பின்னர் அதிகாலை 1:40 மணியளவில் மருதானையில் உள்ள பஞ்சிகாவத்த பகுதியில் மற்றொரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் காயமடைந்த செந்தில் மோகன் 44 வயதுடைய பஞ்சிகாவத்தையைச் சேர்ந்தவர் என தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். செந்தில் மோகன் நெவில் என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் நெருங்கிய கூட்டாளியாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச்சூடு கெசல்வத்தே கவி என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் குழுவால் நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். நீர்கொழும்பு குட்டித்துவ துப்பாக்கிச்சூடு. இதேவேளை நீர்கொழும்பு குட்டித்துவ பகுதியில் மற்றொரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலை 1:30 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒரு வீட்டின் மீது 9 மில்லிமீட்டர் துப்பாக்கியால் ஒரு முறை மட்டும் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அலுபோமுள்ள சந்தகலவத்த துப்பாக்கிச்சூடு. இன்று காலை 9:45 மணியளவில் பாணந்துர அலுபோமுள்ள சந்தகலவத்த பகுதியில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் N99 துப்பாக்கியால் விற்பனை நிலையத்தில் இருந்த பெண்ணை குறிவைத்து சுட்டுள்ளனர். எனினும் இந்த சம்பவத்தில் குறித்த பெண்ணுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இன்னும் வெளியிடப்படவில்லை.
எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்து 2023ஆம் ஆண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவில் இருந்து பதிவு நீக்கப்பட்டதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேகர தெரிவித்துள்ளார். ஓய்வு நேர சுற்றுலாக்களுக்கு மட்டும் பயன்படுத்தப்படும் பேருந்துகளை கண்காணிப்பதற்காக விதிமுறைகள் அறிமுகப்படுத்தப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த வீதியில் ஏற்படுகின்ற விபத்துக்களை குறைக்க வீதி அபிவிருத்தி அதிகார சபை அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மோட்டார் போக்குவரத்து துறையின் ஒரு குழுவினர் பேருந்து விபத்து இடம்பெற்ற இடத்திற்கு சென்றிருந்தனர். மேலும் தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனம் மற்றும் போக்குவரத்து அமைச்சின் வீதி பாதுகாப்பு திட்டத்தின் அதிகாரிகளும் இன்று விபத்து இடம்பெற்ற இடத்தில் ஆய்வுகளை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போலீஸ் வரலாற்றில் முதல் முறையாக 4 பெண் பிரதி போலீஸ் மா அதிபர்கள் ஒரே நேரத்தில் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த பதவி உயர்வுகளுக்கு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் தர்சிகா குமாரி, பத்மினி வீரசூரிய, ரேணுகா ஜெயசுந்தர மற்றும் நிசானி செனவிரத்ன ஆகியோர் பிரதி போலீஸ் மா அதிபர்களாக பதவியேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் ஒருவரின் காணியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்பவர்களுக்கு தமது கட்சி ஒருபோதும் ஆதரவளிப்பதில்லை என அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அவரது கட்சி உறுப்பினர் பதவியை உடனடியாக ரத்து செய்வதாக சாகர காரியவசம் கூறியுள்ளார். இருப்பினும் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் மிகவும் கடுமையானவை எனவும், மேலும் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் அது தொடர்பிலான விசாரணைகள் மிக விரைவில் முடிவடைந்து உண்மை பொதுமக்களுக்கு வெளிப்படும் என்றும் தாங்கள் நம்புவதாகவும் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். எல்ல வெள்ளவாய பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தங்காலை நகரசபையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய குறித்த நகரசபைக்கு அஞ்சலி செலுத்த சென்றுள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு ஆறுதல் கூறியதோடு தமது ஆழ்ந்த அனுதாபங்களையும் பிரதமர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் நேற்று மேலும் 5 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் இதுவரை 240 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 44வது நாளாக நேற்று முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தொடர்பான உலகச் செய்திகள்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் நண்பராக இருப்பேன், அவர் சிறந்த பிரதமர் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் ஊடகவியலாளர்களை சந்தித்த ட்ரம்பிடம் இந்தியா குறித்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறிய அவர், குறிப்பிட்ட நேரத்தில் அவர் செய்தது எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையானது சக்தி வாய்ந்த உறவு. அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நான் எப்போதும் மோடியுடன் நன்றாக பழகி வருகிறேன் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த கருத்தை பிரதமர் மோடி வரவேற்றுள்ளார். இந்தியா அமெரிக்கா உறவுகள் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் உணர்வுகளையும் நேர்மறையான மதிப்பீட்டையும் ஆழமாக பாராட்டுகிறோம் என பிரதமர் மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவும் அமெரிக்காவும் மிகவும் நேர்மறையான மற்றும் எதிர்கால நோக்குடைய விரிவான மற்றும் உலகளாவிய மூலோபாய கூட்டாண்மையை கொண்டுள்ளன என்று இந்திய பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் 5.2 கிலோகிராம் எடையில் ஆண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. வழக்கமாக ஆண் குழந்தையெனில் அதிகபட்சம் 3.2 கிலோகிராம் எடை என்ற அளவில்தான் பிறக்கும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் முதல் முறையாக 5.2 கிலோகிராம் எடையில் ஆரோக்கியமாக ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். கர்ப்ப காலத்தில் அந்த பெண் எடுத்துக்கொண்ட உணவு முறைகளே குழந்தையின் எடை அதிகமாக இருக்க காரணம் என மருத்துவர்கள் சந்தேகிக்கின்றனர். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. 2026 உலக கிண்ணத்தில் விளையாடுவதா இல்லையா என்பது குறித்து இன்னும் முடிவு செய்யவில்லை என்று லியோனல் மெஸ்ஸி கூறியுள்ளார். 38 வயதான அவர் வியாழக்கிழமை பியூனஸ் அயர்ஸில் வெனிசுலாவை 3-0 என்ற கணக்கில் வென்ற அர்ஜென்டினாவின் போட்டியில் 2 கோல்களை அடித்தார். இது சொந்த மண்ணில் அவர் விளையாடிய இறுதி உலக கிண்ண தகுதி சுற்று போட்டி என்பதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் கனடாவில் விரிவாக்கப்பட்ட போட்டிக்கு ஏற்கனவே தகுதி பெற்றிருந்த நடப்பு உலக சாம்பியன்களான அர்ஜென்டினா தொடக்கம் முதல் இறுதி வரை இந்த போட்டியில் ஆதிக்கம் செலுத்தியது. போட்டியின் பின்னர் 8 முறை பாலன் டியோர் விருதினை வென்ற மெஸ்ஸி அடுத்த ஆண்டு தான் உடல்நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை அடிப்படையாக கொண்டு 2026 உலக கிண்ணம் தொடர்பான தனது முடிவு இருக்கும் என்று கூறியுள்ளார். அதாவது தென் அமெரிக்கா உலக கிண்ண தகுதிச் சுற்றில் இதுவரை 36 கோல்களை அடித்து சாதனை படைத்த மெஸ்ஸி சர்வதேச அரங்கிலிருந்து விலகுவது இன்னும் கடினம் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார். அவரது உடல்நிலையினை கருத்தில் கொண்டு அவரது தீர்மானங்கள் அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.